ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது 2 ஏக்கரா தென்னந்தோப்பு. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்பூர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டரும் வாணியம்பாடிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்ட் அமைஞ்சிருக்கு. இது தார் ரோட் ப்ராப்பர்ட்டி. தார் ரோட் மேலே ஒரு 300 அடியில் வரும். நல்லா ஸ்கொயராக இருக்குது லேண்டு, வாஸ்துப்படி நல்லா இருக்குது. இதில் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு கிணறு ஒன்று இருக்குது. கூட்டு கிணறுலாம் இல்லை, தண்ணி கிணறு தான்.
நிறைய பேர் என்கிட்ட தென்னந்தோப்பு வேணும்னு கேட்குறீங்க. இது சின்ன பிட்டு 2 ஏக்கரா ஆன் டிமாண்ட் ப்ராப்பர்ட்டி. இது சீக்கிரம் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 300 தென்னை மரங்க இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ண தென்னை மரம், நல்லா காப்பு எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி தோப்பு வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த தோப்போட ரேட் என்னென்னா பர் ஏக்கர் 50 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணித்தரேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரன்னா வாங்குறாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் this video.